அமைதியின் அரசி மெஜுகோரி அன்னை. அன்னை மரியா மெஜுகோரியில் 42 ஆண்டுகளுக்கும் மேலாக காட்சியளித்து வருகிறார். 1981ஆம் ஆண்டு தொடங்கிய மரியன்னை காட்சி இன்றும் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. காட்சி தொடங்கிய போது சிறுவர்களாக இருந்தவர்கள் இன்றும் அன்னை மரியாவைக் கண்டு அன்னை வழங்கும் செய்திகளை உலகிற்கு அறிவித்து வருகின்றனர். மெஜுகோரியில் பலர் மனமாற்றம் அடைந்துள்ளனர். பல அற்புதங்களும் நிகழ்ந்து வருகின்றன. உலக அமைதிக்காக அனைவரையும் ஜெபிக்க அழைக்கும் மெஜுகோரி அன்னை காட்சிகளின் தொடக்கத்தை இந்த முதல் பகுதியிலும், அன்னை வழங்கி வரும் முக்கிய செய்திகளையும் ரகசியங்களையும் மெஜுகோரி திருத்தலத்தையும் இரண்டாம் பகுதியிலும் காணலாம். அமைதியின் அரசி மெஜுகோரி அன்னை காட்சிகளை காண வாருங்கள், ஆலயம் செல்வோம், இணைந்து ஜெபிப்போம். முன்பு யுகோஸ்லாவியா நாட்டின் ஒரு பகுதியாகவும் தற்போது பொஸ்னியா எர்சகோவினா என்று அழைக்கப்படும் நாட்டில் மெஜுகோரி உள்ளது. 5 சிறிய கிராமங்கள் சேர்ந்து 1892ஆம் ஆண்டில் மெஜுகோரி பங்கு உருவானது. மக்கள் பங்கின் பாதுகாவலரான திருத்தூதர் யாக்கோபின் பெயரில் ஓர் ஆலயம் கட்டினர். உறுதியான கத்தோலிக்க விசுவாசம் கொண்ட மக்கள் 1933ஆம் ஆண்டு ஆண்டவர் இயேசுவை சிலுவையில் அறைந்ததின் 1900ஆம் ஆண்டை நினைவு கூறும் விதமாக கிரிசவாக் மலையுச்சியில் 8.5 மீட்டர் உயரமுள்ள பெரிய சிலுவையை நிறுவினர். பின்னர் புனித யாக்கோபு ஆலயம் பலமுறை ஏற்பட்ட நிலநடுக்கத்தால் சிதிலமடையவே தற்போதைய புதிய ஆலயம் கட்டப்பட்டு 1969ஆம் ஆண்டு அர்ச்சிக்கப்பட்டது. அப்போது 500 மக்களே இருந்த பங்கிற்கு இது மிகப்பெரிய ஆலயமாகும். இறை நம்பிக்கையற்ற கம்யூனிஸ்டுகளின் ஆதிக்கத்தில் இருந்தாலும் பக்தியான மெஜுகோரி பங்கு மக்கள் இறை நம்பிக்கையில் உறுதியுடன் இருந்து தங்கள் விசுவாசத்தை காத்து வந்தனர். அன்று 1981ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 24ஆம் தேதி திருமுழுக்கு யோவானின் திருவிழா. பிற்பகல் 3 மணிக்கு மேல் இவாங்கா, மிரியானா என்னும் 2 சிறுமிகளும் பொழுதுபோக்குவதற்காக அருகிலிருந்த கிருணிகா மலைக்கு சென்றனர். அவர்கள் இருந்த இடத்திலிருந்து சுமார் 500 மீட்டர் தூரத்தில் போத்பிரதோ என்று அழைக்கப்படும் இடத்தில் திடீரென்று ஒளியையும் அதில் கையில் குழந்தையுடன் இருக்கும் ஒரு பெண்ணையும் இவாங்கா கண்டார். அன்னை மரியா நிற்பதாக இவாங்கா கூற மிரியானா நம்பவில்லை. தூரத்திலிருந்து பார்த்த சிறுமிகள் இருவரும் வியப்பும் அதிர்ச்சியும் அச்சமும் அடைந்தனர். அவர்களுடன் விக்கா, இவான் மற்றும் மேலும் இருவரும் சேர்ந்து கொள்ள 6 பேரும் காட்சியை பார்த்தனர். அப்பெண் எதுவும் பேசாமல் சைகையால் அவர்களை அருகில் வருமாறு அழைத்தார். அன்னை மரியா காட்சியளிக்கிறார் என்று சிறுவர்கள் சந்தேகித்தாலும் அச்சம் அவர்களை மேற்கொண்டதால் அன்னையின் அழைப்புக்கு பதிலளிக்காமல் ஊரை நோக்கி திரும்பி ஓடினர். ஊர் திரும்பிய பிறகு காட்சியை பற்றி தெரிந்தவர்களிடம் கூறிய போது யாரும் அதை நம்பவில்லை. அதை பற்றி யாரிடமும் பேச வேண்டாம் என்றும் எச்சரித்தனர்.
மறுநாள் மாலை 6 மணி போல் அப்பெண் வருகிறாரா என்று பார்ப்பதற்காக சிறுவர்கள் மேலும் சிலரை சேர்த்து கொண்டு முதல் நாள் காட்சி கண்ட மலைக்கு சென்றனர். அப்போது திடீரென்று மின்னல் போல் ஒளி வீச அதனுள் அன்னை மரியா தோன்றினார். ஆனால் இந்த முறை கையில் குழந்தை இல்லை. அன்னை மரியா சிறுவர்களை அருகில் வருமாறு சைகை செய்ய 6 சிறுவர்கள் கற்களையும் பொருட்படுத்தாமல் மலையின் மேல் வேகமாக ஏறி தங்களையும் அறியாமல் அன்னையின் முன் மண்டியிட்டனர். அன்னை மரியா 20 வயதுடைய இளம்பெண்ணின் தோற்றத்தில் விவரிக்க முடியாத விண்ணக அழகுடனும் மகிழ்வுடனும் காட்சியளித்தார். அன்னை நீண்ட சாம்பல் நிற ஆடையும் வெண்ணிற முக்காடும் அணிந்திருந்தார். 12 இணைக்கப்படாத ஒளிரும் விண்மீன்களை மகுடமாக சூடியவாறு தரையிலிருந்து சற்று உயரத்தில் சிறிய வெண்ணிற மேகத்தின் மேல் நின்றபடி காட்சியளித்தார். சிறுவர்கள் ஒரு கர்த்தர் கற்பித்த ஜெபம், ஒரு மங்கள வார்த்தை ஜெபம், திரித்துவ புகழ் ஜெபித்தனர். மங்கள வார்த்தை ஜெபத்தை தவிர மற்ற 2 ஜெபங்களையும் சிறுவர்களுடன் இணைந்து ஜெபித்த அன்னை மரியா பின்னர் அவர்களுடன் உரையாடத் தொடங்கினார். இவாங்கா 2 மாதங்களுக்கு முன் இறந்த தன் தாய் எங்கே இருக்கிறார் என்று கேட்டார். அன்னை, அவர் என்னுடன் இருக்கிறார் என்று இவாங்காவின் தாய் விண்ணகத்தில் இருப்பதை தெரிவித்தார். மிரியானா மற்றவர்கள் தாங்கள் காட்சி காண்பதை நம்புவதற்காக ஓர் அடையாளம் காட்டுமாறு வேண்டினார். அதற்கு புன்னகைத்த அன்னை மறுநாள் அவர்களுக்கு தோன்றுவதாக தெரிவித்து, விடை பெறுகிறேன் என் வானதூதர்களே என்று கூறி மறைந்தார். முதல் நாள் காட்சி கண்ட 6 பேரில் இருவர் அன்று வரவில்லை. ஆனால் அன்று புதிதாக வந்திருந்த மரியா மற்றும் யக்கோவ் அன்னையை கண்டனர். அன்று முதல் அந்த 6 பேருக்கும் அன்னை தொடர்ந்து காட்சியளிக்கத் தொடங்கினார். முதல் நாள் வந்து இரண்டாம் நாள் வராத இருவரும் அன்னையை மீண்டும் பார்க்கவே இல்லை. 6 சிறுவர்களுக்கும் அன்னை காட்சியளித்து உரையாடத் தொடங்கிய ஜூன் 25ஆம் தேதியே மெஜுகோரி அன்னை காட்சிகளின் தொடக்கமாக இன்று கொண்டாடப்படுகிறது. மறுநாள் சிறுவர்கள் 6 பேரும் அன்னையை மீண்டும் காணப்போகும் மகிழ்வுடன் இருந்தாலும் தயக்கமும் கவலையும் கொண்டிருந்தனர். ஆனாலும் தங்களையும் மீறிய உள்ளுணர்வால் அன்னையிடம் தாங்கள் ஈர்க்கப்படுவதை உணர்ந்தனர். மாலை 6 மணிக்கு ஒளி தோன்ற அன்னை மரியா பேரழகுடன் காட்சியளித்தார். 6 சிறுவர்கள் மட்டுமல்லாமல் கிராமத்தினர் பலரும் சிறுவர்களுடன் வந்திருந்தனர். அவ்வூர் முதிய பெண்களின் அறிவுரைப்படி அவர்களில் ஒருவர் மந்தரித்த நீரை எடுத்து வந்திருந்தார். விக்கா நீரை அன்னையின் மேல் தெளித்து, நீ அன்னை மரியா என்றால் எங்களுடன் இரு, இல்லையென்றால் போய்விடு என்று கூற அன்னை புன்னகையுடன் நின்று கொண்டிருந்தார். மிரியானா அவரின் பெயரை கேட்க அவர், நான் பேறு பெற்ற கன்னி மரியா என்று அறிவித்தார். காட்சி முடிந்து மலையிலிருந்து இறங்கும் வழியில் அன்னை மீண்டும் மரியாவுக்கு மட்டும் காட்சியளித்து, அமைதி, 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 அமைதி மட்டுமே என்று கூறினார். அன்னையின் பின்னால் ஒரு சிலுவை இருந்தது.
அன்னை கண்ணீருடன், மனிதருக்கும் கடவுளுக்கும் இடையிலும் மனிதர்களுக்கு இடையிலும் அமைதி ஆட்சி செய்ய வேண்டும் என்று இருமுறை கூறிய பின் மறைந்தார். நான்காம் நாளான 27ஆம் தேதியன்று அன்னை 3 முறை காட்சியளித்தார். சிறுவர்களின் பல வகையான கேள்விகளுக்கும் பதிலளித்தார். குருக்களை பற்றி கூறும்போது, குருக்கள் உறுதியான நம்பிக்கை கொண்டிருக்க வேண்டும், மக்களின் நம்பிக்கையை பாதுகாக்க வேண்டும் என்றார். யாக்கோவும் மிரியானாவும் அன்னையிடம் ஓர் அடையாளத்தை கேட்டனர். ஏனென்றால் சிறுவர்கள் போதைக்கு அடிமையானவர்கள் என்றும் பொய் சொல்கிறார்கள் என்றும் ஊரில் வதந்திகள் பரவ ஆரம்பித்திருந்தன. அன்னை மரியா சிறுவர்களிடம், எதற்கும் பயப்பட வேண்டாம் என்று கூறி மீண்டும் வருவதாக தெரிவித்த பின் சென்றார். சிறுவர்கள் மலையிலிருந்து கீழே இறங்கிய போது அன்னை மீண்டும் தோன்றி, என் வானதூதர்களே, ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, அமைதியோடு செல்லுங்கள் என்று கூறி மறைந்தார். காட்சி பற்றி கேள்விப்பட்டு 28ஆம் தேதி காலையிலேயே 15,000 மக்கள் கூடிவிட்டனர். பங்குத்தந்தை சிறுவர்கள் அறுவரையும் அழைத்து அதுவரை நடந்தவற்றை விசாரித்தார். மாலை வழக்கமான நேரத்தில் அன்னை காட்சியளிக்க சிறுவர்கள் அன்னையுடன் இணைந்து ஜெபித்தனர். விக்கா அன்னையிடம், என் அன்னையே, உங்களுக்காக நாங்கள் என்ன செய்ய வேண்டும், குருக்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்க அன்னை, மக்கள் ஜெபிக்க வேண்டும், உறுதியான நம்பிக்கை கொண்டிருக்க வேண்டும் என்றார். குருக்களை பற்றி கூறும்போது, குருக்கள் நம்பிக்கையில் உறுதியுடன் இருக்க வேண்டும், மற்றவர்களும் நம்பிக்கையுடன் இருக்க உதவ வேண்டும் என்றார். அன்று அன்னை மரியா பலமுறை காட்சியளித்தார். சிறுவர்கள் அன்னையிடம், அனைவரும் காணும்படி அன்னை ஏன் பங்கு ஆலயத்தில் காட்சியளிக்கவில்லை என்று கேட்டனர். அதற்கு அன்னை, காணாமலே நம்புவோர் பேறு பெற்றோர் என்றார். ஆறாம் நாள் சிறுவர்கள் மனநலத்தோடு இருக்கிறார்களா என்று சோதிப்பதற்காக மொஸ்தார் நகரிலிருந்த மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று பரிசோதித்தனர். பின்னர் சிறுவர்கள் ஆரோக்கியமாக இருப்பதாக அறிவித்தனர். தலைமை மருத்துவர், சிறுவர்கள் பைத்தியமில்லை, அவர்களை இங்கு அழைத்து வந்தவர்கள்தான் பைத்தியம் என்று கூறினார். அன்று ஏராளமான மக்கள் அன்னை காட்சியளித்த மலையில் கூடினர். சிறுவர்கள் வந்து ஜெபித்த போது அன்னை அவர்களுக்கு தோன்றினார். மக்கள் எதற்கும் பயப்படாமல் உறுதியாக நம்ப வேண்டும் என்று மக்களுக்கு செய்தியளித்தார். அன்று உடல் நலமற்ற குழந்தையை அழைத்து வந்த பெற்றோர் குழந்தை நலம் பெற வேண்டினர். பெற்றோர் ஜெபம் செய்து உபவாசம் இருந்து உறுதியான நம்பிக்கையுடன் இருந்தால் குழந்தை நலம் பெறும் என்று அன்னை உறுதியளித்தார். அவ்வாறே குழந்தையும் குணமடைந்தது.
ஏழாம் நாள் சிறுவர்கள் காட்சி காணும் இடத்திற்கு செல்வதை தடுக்கும் நோக்கத்தில் கம்யூனிச காவல்துறையினரின் கட்டளைப்படி 2 பெண்கள் சிறுவர்களை ஏமாற்றி ஒரு வாகனத்தில் தூரமாக அழைத்துச் சென்றனர். வழக்கமான நேரத்தில் உள்ளுணர்வால் உந்தப்பட்ட சிறுவர்கள் வாகனத்தை நிறுத்த சொல்லி வாகனத்திலிருந்து இறங்கி அங்கேயே மண்டியிட்டு ஜெபிக்கத் தொடங்கினர். பல கிலோமீட்டர் தொலைவில் சிறுவர்கள் இருந்த போதும் அன்னை மரியா அவர்களுக்கு காட்சியளித்து அவர்களுடன் இணைந்து ஜெபித்தார். அதன் பின்னர் காட்சியை தடுக்க விரும்பி காவல்துறையினர் காட்சி நடைபெறும் மலைக்கு செல்லும் வழியை தடை செய்தனர். முதலில் சிறுவர்களும் பின்னர் மக்களும் அங்கு செல்ல அனுமதிக்கப்படவில்லை. அதனால் அன்னை மரியா மறைவான இடங்களிலும் சிறுவர்களின் வீடுகளிலும் வயல்வெளிகளிலும் தொடர்ந்து காட்சியளித்து அவர்களை வழிநடத்தி வந்தார். சிறுவர்கள் அன்னையிடம் நெருங்கி பழகி அவரிடம் வெளிப்படையாக பேசி வந்தனர். ஆலோசனைகளையும் பரிந்துரைகளையும் செய்திகளையும் விருப்பத்துடன் பெற்றனர். இதற்கிடையில் மக்களிடையே மாற்றங்கள் நிகழத் தொடங்கின. நிறைய திருப்பயணிகள் பங்கு ஆலயத்திற்கு சென்று ஜெபிக்கத் தொடங்கினர். திருப்பலி, ஒப்புரவு அருள் சாதனம், ஜெபமாலைகளில் பங்கேற்றனர். 6 சிறுவர்களும் ஆலயத்திற்கு சென்று ஜெபமாலையை வழிநடத்தினர். அன்னை மரியா பலமுறை சிறுவர்களுக்கு காட்சியளித்தார். ஒரு நாள் ஆலயத்தில் ஜெபமாலை ஜெபித்துக் கொண்டிருந்த போது பங்கு தந்தை அன்னை மரியாவை கண்டார். உடனே ஜெபத்தை நிறுத்தியவர் அன்னையின் அழகை வியந்து பாடும் பாடலை பாடினார். ஆலயத்தில் கூடியிருந்த அனைவருமே குருவிடம் ஏற்பட்ட மாற்றத்தை கண்டனர். அதுவரை அன்னையின் காட்சியை குறித்து சந்தேகமும் எதிர்ப்பும் காட்டி பேசி வந்தவரின் மனத்தை அன்னை ஒரே காட்சியின் மூலம் மாற்றினார். அது முதல் அன்னையின் காட்சிக்கு சான்று பகன்றும் சிறுவர்களுக்கு உறுதுணையாகவும் ஆதரவாகவும் இருந்தார். அன்னை அளித்த செய்திகளை தைரியத்துடன் பறைசாற்றினார். அனைவரையும் மனம் திரும்ப வேண்டும் என்றார். அதன் காரணமாக கம்யூனிச அரசாங்கம் காட்சி தொடங்கிய 50ஆம் நாள் பங்குத்தந்தைக்கு 3.5 வருட சிறை தண்டனை விதித்து குருவை சிறையில் அடைத்தது. இதன் தொடர்ச்சியையும் அன்னை அளித்து வரும் முக்கியமான செய்திகளையும் ரகசியங்களையும் மெஜுகோரி திருத்தலத்தையும் இரண்டாம் பகுதியில் காணலாம். மரியே வாழ்க!